அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக அமைச்சரவையில் புதியதாக அமைச்சராக உள்ள 4 பேர். திமுகவினுடைய அமைச்சரவை மாற்றம் இப்பொழுது அப்பொழுது என்று நாளுக்கு நாள் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. மிக விரைவில் திமுகவினுடைய அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. சுதந்திர தினம் முடிந்த பின்பு இந்த மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டும் கூட இதுவரையிலும் திமுகவினுடைய அமைச்சரவை மாற்றம் நடைபெறவில்லை. அதே சமயத்தில் திமுக அமைச்சரவையில் புதியவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டியும், மேலும் முன்னாள் அமைச்சர்கள் பலர் வயது மூப்பின் காரணமாகவும் உடல் நல குறைவின் காரணமாகவும் அவர்களது பணியில் சுணக்கம் காட்டுவதால் அவர்களில் ஒரு சிலரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவித்துவிட்டு அதற்கு பதிலாக புதியதாக 4 அமைச்சர்களை அமைச்சரவையில் சேர்க்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் திருவையாறு தொகுதியின் துரை சந்திரசேகரன் என்பவர் அமைச்சராக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இவர் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். இவர் ஒரு வழக்குரைஞர். மேலும் டெல்டா பகுதியில் முக்கிய தலைவராகவும் வலம் வந்து கொண்டு இருக்கிறார். இவர் திமுகவினுடைய அசைக்க முடியாத சக்தியாக இப்பகுதியில் வலம் வந்தும் கூட இவரால் இன்று வரையிலும் அமைச்சராக முடியவில்லை. எனவே இவருக்கு இந்த முறை அமைச்சரவையில் வாய்ப்பு கண்டிப்பாக வழங்கப்படும் என்று இவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இதேபோன்று பூந்தமல்லி கிருஷ்ணசாமி, இவர் தற்பொழுது பூந்தமல்லி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்துள்ளார். இவரும் தற்பொழுது மாற்றி அமைக்கப்பட உள்ள அமைச்சரவையில் இடம் பெறுவார் என்று கூறப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக திருவிடைமருதூர் கோவி செழியன், இவர் அமைச்சராக்கப்படுவார் என்று நீண்ட காலமாக கூறப்பட்டு வந்தாலும் கூட இன்றளவும் இவருக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதே சமயத்தில் இந்த முறை இவருக்கு அமைச்சரவையில் கண்டிப்பாக வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இவர் திருவிடைமருதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இதுவரையிலும் 3வது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய தலைமை கொறடாவாக செயல்பட்டு வருகிறார். இவர் திமுகவினுடைய பேச்சாளர் அணியிலும் இருந்துள்ளார். ஏற்கனவே திமுகவினுடைய மாணவர் அணி துணைத் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். இவர் ஒரு வழக்குரைஞர். இந்த முறை இவருக்கு கண்டிப்பாக அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இறுதியாக பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், சேலம் மாவட்டத்திலிருந்து திமுகவிற்காக வெற்றி பெற்ற ஒரே சட்டமன்ற உறுப்பினர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனே ஆவார். சேலம் மாவட்டத்தில் உள்ள மற்ற அனைத்து தொகுதிகளையும் அதிமுக கூட்டணியே வெற்றி பெற்று கைப்பற்றி இருந்தது. சேலம் வடக்கு தொகுதியில் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்ற ஒரே சட்டமன்ற உறுப்பினர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் மட்டுமே. எனவேதான் இவருக்கு சேலம் மாவட்ட செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இவருக்கு இதுவரையிலும் மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்படவில்லை என்றாலும் கூட இந்த முறை மாற்றி அமைக்கப்பட உள்ள அமைச்சரவையில் இவருக்கு இடம் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் திமுக அமைச்சரவையில் உள்ள மதிவேந்தன், KKSSR, அமைச்சர் காந்தி, சக்ரபாணி போன்றோர்கள் வயது மூப்பின் காரணமாக அவதிப்பட்டு வருவதால் இவர்களுக்கு மீண்டும் அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நன்றி.